Welcome to CSK Darbar. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்குங்க. நீயா நானால லாஸ்ட் சண்டே வந்து ஒரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க. அதாவது இன்டர்நெட்டில் அதிகம் Troll செய்யப்பட்டவர்கள், அதுக்கப்புறம் Troll செய்பவர்கள், இதுதான் டாபிக். அதாவது Troll வந்து அதிகமாக சந்திச்சிருப்பாங்க இல்லையா லைஃப்பில், ஏதாவது ஒரு விஷயமா அவங்க ட்ரெண்டாக இருப்பாங்க, அதனால அவங்க நிறைய Troll பண்ணப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி பண்ணுறவங்க மீம்ஸ் போடுறவங்களா இருக்கட்டும், ஆர் சம்டைம்ஸ் கமெண்ட்ஸ் மூலியமாகட்டும் இருக்கட்டும், அந்த மாதிரி Troll பண்ணுறவங்க. ஸோ இது ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வந்து நீயா நானால வந்து டாபிக் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு, அதனால் அதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு இருந்தது. இப்போ இருக்கிற சமுதாயத்தில் இப்போ வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே இன்டர்நெட் மயம். ஒரு 20 இயர்ஸ் பேக்கு கேட்டிங்கனாக்கா இவ்வளோ இன்டர்நெட்லாம் இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. நமக்கு அப்போல்லாம் வந்து ஒரு குட்டி ஃபோன் வச்சுருப்போம், அதிலலாம் வந்து இந்த ஒன்லி பேச தான் முடியும். வாட்ஸ்அப்லாம் இப்போ வந்து ஒரு 10-15 வருஷத்தில் வந்தது தான். ஸோ எல்லாமே ஃபேமஸ் ஆனது. அதனால் இப்போ இருக்கிற சமுதாயத்தில் நம்ம சின்னதாக ஏதாவது பண்ணினாலும் ஏதாவது இன்டர்நெட்டில் போட்டாலும் நம்ம வந்து கவனிக்கப்படுவோம். நம்ம வந்து நல்ல விஷயமாக இருந்தாலும் Troll செய்யப்படுவோம், கெட்ட விஷயமாக நம்ம வந்து ஏதாவது சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் வந்து தப்பாக பேசினாலும் அது வந்து Troll செய்யப்படும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஏகப்பட்ட வாழ்க்கையில் வந்து அது வந்து போத் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்கும். ஆப்போசிட் சைடில் வந்து Troll செஞ்சு பாதிக்கப்பட்டவங்களில் வந்து ஒருத்தவங்க வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபன்னி நோட் என்னன்னாக்கா, இந்த ட்ராலில் செய்யப்பட்டதே இப்போ வந்து பயங்கர அவங்களே வந்து திருப்பி ட்ராலில் சிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதாவது அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லி உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா ஒரு தரப்பு, இப்போ அவங்களே எகெயின் ட்ராலுக்கு எல்லா இடத்துலையும் Troll பார்க்குறேன் அவங்கள பற்றி திருப்பி எகெயின் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. அதில் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து நான் ட்ரால் நான் வந்து கும்மி அந்த வள்ளி கும்மி ஆடினேன், அப்போ வந்து என்னை தெரிஞ்சோ தெரியாமையோ நான் பயங்கர பாப்புலர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னை Troll செஞ்சுட்டாங்க, எனக்கு ஆனால் அது பிடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்க்குற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து Troll செஞ்சு ஃபேமஸ் ஆகி அவங்களுக்கு அது பிடிச்சி போய் அவங்க பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இதெல்லாமும் எக்ஸ்போஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இன்டர்நெட்டில் வந்து நம்ம எந்த ஒரு சின்ன விஷயமும் என்ன சொல்லுது பொய்யோ எதுவுமே பேச முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா 5-6 மாதத்துலேயே நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது பண்ணீங்கன்னா மாட்டிப்போம் நம்ம. அந்த அளவுக்கு தான் இருக்குது. Troll பண்ணுற மெட்டீரியலாக நம்மளும் மாறிடுவோம். ஸோ இதில் வந்து அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு பையன் வந்து பாசிட்டிவ் சேஞ்சு, அந்த பையன் வந்து 2020 அவர் வந்து பேசியிருக்கார் போல இருக்கு. ஏதோ ஜாதியை பற்றி தற்பெருமையாக பேசியிருப்பார் போல இருக்கு. அதுக்கப்புறம் அவர் பயங்கரமாக ட்ரால்னால பாதிக்கப்பட்டு, ஆனால் அவர் நல்ல சேஞ்ச் அவருக்கு வந்து இப்போ வந்து அந்த ஜாதி பெருமையெல்லாம் நான் பேசுறதில்ல, எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் அவருக்குள்ளே வந்திருக்கு. Which is very good இல்லையா? அது வந்து ட்ரால் வந்துட்டு நமக்கு அந்த மாதிரி ஒரு சேஞ்சும் கொடுக்கும். இப்போ நம்ம ட்ரால் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, பண்ணும்போது நமக்கு வந்து பாசிட்டிவ்ஸ் என்னன்னாக்க, சம்டைம்ஸ் வந்து நம்ம நல்லது ஏதாவது பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரால் மூலியமோ அந்த கமெண்ட்ஸ் மூலியமோ நம்ம ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகிடுவோம். நம்ம வந்து பயங்கர பாப்புலர் ஆயிடுவோம். நமக்கே தெரியாமல் நம்ம வந்துட்டு பாப்புலர் ஆகிடுவோம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி நம்மளை உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும் ட்ரால் பண்ணோன்னாக்கா. நம்ம யாருமே இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன், என்னை யாருன்னே தெரியாமல் இருக்கும். நாளைக்கு பார்த்தேன்னாக்கா ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆயிடுவேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாட்டர் மெலன் யார் ஸ்டாரா அப்படின்னா அவர்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவர்லாம் வந்து Troll பண்ணி Troll பண்ணி எப்போ பார்த்தாலும் அவரோட ஃபேஸ் தான் வருது ஆக்சுவலாக வந்துட்டு. அப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி, நான் ஃபேஸ்புக் எங்கே போனாலும் இருக்கல, கள்ளக்குறிச்சி திவ்யாவா தெரியலங்க எனக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அவாய்டே பண்ண முடியல. நான் அதெல்லாம் தேடியே போகல. இந்த வாட்டர் மெலன் ஸ்டாரு, அப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி திவ்யா, கள்ளக்குறிச்சின்னு தான் நினைக்கிறேன், திவ்யாவோ என்னமோ அந்த பொண்ணு, எல்லாரும் வந்து பாப்பாயிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து குட் ஆர் பேட், அவங்கள பொறுத்தவரையிலையும் நெகட்டிவ் பப்ளிசிட்டினாலும் எனக்கு அது பப்ளிசிட்டி. ஸோ எனக்கு அந்த பப்ளிசிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தானாகவே வந்து போய் ட்ராலில் சிக்கிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு சில இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ட்ரால் ஏதோ தெரியாமல் நடந்து தெரியாமல் பேசியிருப்பாங்க, அவங்களும் ட்ராலில் மாட்டிக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி ட்ராலில் மாட்டிக்கும் போது அவங்களுக்கு பயங்கர மன வருத்தம் ஆயிடுது. இதை வந்து நான் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தைய தெரியாமல் அவங்க வந்து என்ன சொல்கிறது, கீழே விழுந்துருச்சு. அது எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரில. அவங்க கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து பயங்கர இன்டர்நெட்டில் எல்லாரும் வந்து ஒரு குழந்தைய பார்க்காம இப்படி கீழே விட்டுருப்பாங்களா அப்படி இப்படின்னு எல்லாம் Troll பண்ணி அவங்களுக்கு மன உளைச்சல் தாங்க முடியாமல் அவங்க சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு. அதாவது ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகி பண்ணுறதும் உண்டு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் பண்ணுறது உண்டு. இது வந்து ட்ராலால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற சைடில் நம்ம எடுத்துக்கலாம். Troll பண்ணுறவங்களும் என்ன சொல்கிறது, அவங்க Troll பண்ணுறதெல்லாம் சிலதெல்லாம் ஃபன்னி. இந்த பிக் பாஸ் எல்லாம் எடிட் பண்ணி போடுவாங்க. அந்த மீம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கும்படியாகவே இருக்குது. அவங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கெல்லாம் வேற லெவலு. சம்டைம்ஸ் வந்து அந்த ட்ரால்லாம் பார்த்துட்டே இருக்கும். அந்த வடிவேல் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த Troll கிரியேட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, கரெக்டாக ஒரு வடிவேலு காமெடி எடுத்து மிக்ஸ் பண்ணி போடுவாங்க பாருங்க, செம சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அதே சமயத்தில் கமெண்ட் பண்ணுறவங்களோ Troll பண்ணுறவங்களோ ரொம்ப அவங்கள இப்போ யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா சுட்டி காமிக்கிறது கட்டாயம். ஏன்னா அவங்களுக்கு அது வந்து உண்மையாகவே சுட்டி காமிக்கும் போது தான் இப்போ யாராவது சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி இருக்கிறவங்க இதுவாக இருக்கணும். ஆனால் அது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். அவங்கள மன உளைச்சலில் சில பேர் வந்து அது ரொம்ப பர்சனலாக எடுத்து மன உளைச்சலில் ஆகி ஒரு வருஷம் ஆனாலும் வெளியில் வர முடியாத அளவுக்கு போயிடக்கூடாது அந்த ட்ரோலே. ஸோ ட்ரால்லே நமக்கு ரொம்ப நம்ம ட்ரால் மித்தவங்களை பண்ணுறோன்னாலும் அது வந்து ரசிக்கும்படியாக இருக்கணும். அதே சமயம் நிறையா அப்படியும் வருதுங்க. நம்ம ஒரு வீடியோ ட்ராலை வந்து பேடுன்னு சொல்ல முடியாது, ரசிக்கும்படியாகவும் இருக்குது. நிறையா பேர் அதனால ஓவர் நைட்லாம் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. அதான் சொல்கிறேனே, இந்த மாதிரி நிறையா பேரோட ட்ரால்னால தான் எனக்கு மேலெல்லாம் வருது அந்த இதெல்லாம் வந்துட்டு. சில விஷயங்கள்லாம் நம்ம கமெண்ட்டே இப்போ ஒருத்தருக்கு போடுறோன்னாக்க நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக போடுங்க. அதாவது யாருக்கு கமெண்ட் பண்ணுறதுனாலுமே கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு மாதிரி கண்ணியத்தோட நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எனக்கு நீங்கள் பேசினதுல இந்த மாதிரி மாற்று கருத்து இருக்குது, எனக்கு இந்த விஷயத்தில் உங்கள் கூட உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத எடுத்து வைங்க கட்டாயம். அதுக்கும் மீறி அவங்க ஏதாவது நம்மளை தப்பாக பேசினாங்கன்னா நம்ம அப்படியே விலகி போயிட வேண்டியதுதான். ஆனால் நம்ம எடுத்து வைக்கிற கருத்தில் நம்ம வந்து ஒரு மாதிரி டீசெண்டாக இருந்ததுன்னா மன உளைச்சல் படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் இல்லாமல் அவங்களும் ஃப்ரீயாக வந்து பார்ப்பாங்களோங்கிறது என்னோட கருத்து. இது தெரில, இது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும்னு நினைக்கிறேன். இப்போ பிக் பாஸ்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் சீசன் பொறுத்தவரையிலையும் நமக்கு வந்து அப்போ தெரியலை நமக்கு வந்து எப்படி சீசன் போகணும். போக போக சீசனில் வந்து ஓகே இதை வந்து இப்போ நான்லாம் பிக் பாஸ் எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டேனாக்க அதை வந்து ஒரு கேரக்டராக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சினிமாவில் ஒரு கேரக்டரோ எப்படியோ அந்த மாதிரி தான். Because நம்ம வந்து ரெகுலர் லைஃப்பில் வந்து நம்ம அதே மாதிரி கேரக்டரில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது என்னோட இது. ஸோ அதை வந்து அந்த சமயத்தில் நமக்கும் கோவம்லாம் வரும். இந்த ஒரு கேரக்டர் நமக்கு பிடிக்காது, நம்ம அதுலேயே ஒரு வில்லனாக ஒருத்தரை க்ரியேட் பண்ணிப்போம், அப்புறம் ஒரு ஹீரோவாக நமக்கு பிடிச்சவங்கள ஹீரோவாக வச்சுப்போம். அதெல்லாம் நடக்கும் தான் பிக் பாஸில். யாருனாலே அதை அவாய்ட் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்களும் பிக் பாஸ்க்கு வராங்க. ஆனால் வந்து அது நிறைய அதுக்கப்புறமும் Troll பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுறணும். நம்ம அதுக்கப்புறமும் Troll பண்ணி அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அதை ஹர்ட் பண்ணோன்னாக்கா அது அவங்களுக்கும் மன உளைச்சல் ஆகிடுமோ அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு நம்ம சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கும்போது நம்ம ஒரு வார்த்தை விடுறோன்னாலுமே அது வந்து பயங்கர என்ன சொல்கிறது, அந்த கேஸ்டெல்லாம் வந்து அந்த பையன் நாங்கள் ராஜ நட நடப்போம் அப்படிலாம் சொன்னதெல்லாம் வந்து பயங்கர Troll ஆச்சு. ஆனால் அதில் சோஷியலி ரெஸ்பான்சிபிளாகவும் நம்ம இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளெல்லாம் நம்ம வந்து பப்ளிக்கில் விட முடியாது, நம்ம வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கோசரம். ஆனால் அந்த பையன் பாவம், அந்த ரொம்ப சமத்தா அந்த பையனும் அதை கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு மாதிரி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு பயங்கர பாசிட்டிவாக போயிட்டாருனால நம்ம Troll பண்ணுறதுலையும் நமக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும், அதை வந்து ரசிக்கும்படியாக இருக்கணும். நிறைய ட்ரால்ஸ் வந்து நிறைய ரசிக்கும்படியாக இருக்குது. மீம்ஸ் எல்லாம் நானே நிறைய ரசிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். Troll கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக பண்ணுறாங்க நிறையா ட்ரால்ஸு. அதனால் அதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த நீயா நானா ட்ராலில் வச்சு வந்ததே இப்போ பயங்கர ட்ராலில் போயிட்டுருக்கு. அதுவே வந்து ஒவ்வொருத்தரோடதையும் பார்த்தாங்கன்னா அவங்களே ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க. திருப்பியும் அந்த யார் எனக்கு மனசு பாதிக்கப்பட்டான்னு அந்த ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருந்தது, அந்த பொண்ணை திருப்பியும் ட்ராலுக்கு வந்துருச்சு. பாவம், அவங்களுக்கு என்ன திருப்பியும் மன அழுத்தம் இருக்க போகுதோ எனக்கு தெரியலை. ஸோ இதுதான் என்னோட டேக்கு. ட்ராலும் வேணும், ஏன்னா இந்த இந்த வேணுங்கிறத காட்டிலையும் இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால அதை அவாய்டே பண்ண முடியாது. அதே சமயத்தில் மித்தவங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க ஆப்போசிட் சைடில், ரொம்ப நம்ம ட்ரால் பண்ணுறோம். ஒருத்தரை பாசிட்டிவாக ட்ரால் பண்ணும்போது தெரியாது, ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்போது அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்து வைக்கலாம். ஆனால் ரொம்ப ட்ரால் பண்ணோன்னா அவங்களோட மனசும் எப்படி இருக்கும், மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கும்னு தெரியாது. இந்த மாதம் நான் ஏன் இதெல்லாம் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கேன்னாக்க, மே வந்து மென்டல் அவேர்னஸ் மந்த்து. அதனால வந்து நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் அது மாதிரி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ட்ரால் பண்ணினா அவங்களுக்கும் மென்டல் ஹெல்த்தை வந்து பாதிக்காத அளவுக்கு நம்ம ட்ரால் பண்ணினா, ஒரு கமெண்ட் எடுத்து வைக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து வச்சோம்னாக்க ரசிக்கும்படியாகவும் இருக்கும், ரெண்டு தரப்புலையுமே வந்துட்டு ஒரு மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாகவும் இருக்கும். நம்ம நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்கோம், அவங்களோட பர்சனல் லைஃபெல்லாம் போய் நம்ம பயங்கரமாக Troll பண்ணுறோம், ஆனால் அவங்க எவ்வளோ மன உளைச்சலில் இருப்பாங்கங்கிறது தெரியாது. ஸோ நம்ம டீசெண்டாக நம்மளோட கருத்துக்களை எடுத்து வைக்கிறதுல தப்பு கிடையாது. ட்ராலும் வந்து வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதை வந்து ஒரு இதை கோட்டை தாண்டாமல் இருக்கிற வரையிலையும் நம்மளால் ரசிக்க முடியும். அவங்களுக்கும் அதை மென்டல் ஹெல்த்து பாதிக்காமல் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ரசிக்க முடியும். ஸோ இதை சொல்லிக்கிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் வேறு ஒரு புது டாப்பிக்கோட. Thanks for வாட்சிங்.